கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசுவே உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தால் எங்களை கழுவி எங்களை சுத்தம் செய்யும் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். He poured in the oil and the wine, the kind that restoreth my soul. He found me bleeding and dying on the Jericho road, and he poured in the oil and the wine. Jesus, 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 I've got him on my mind. Jesus, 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 I've got him on my mind. Jesus, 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 I've got him on my mind. I've got Jesus on my mind. He poured in the oil and the wine, the kind that restoreth my soul. He found me bleeding and dying on the Jericho road, and he poured in the oil and the wine. Jesus, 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 I've got him on my mind. Jesus, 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 I've got him on my mind. Jesus, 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 I've got him on my mind. I've got Jesus on my mind. எண்ணெய் பூசி காயங்கள் ஆற்றியே, திராட்சை ரசத்தால் என் உள்ளம் தேற்றியே, மரண தருவாயில் என்னை அவர் கண்டார் அன்பாய், எரிகோ நகர் வீதிதனிலே. எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார், எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார், எந்த நல்ல இயேசு என் சிந்தை கவர்ந்தார், என்றென்றும் என் சிந்தை கவர்ந்தார். எண்ணெய் பூசி காயங்கள் ஆற்றியே, திராட்சை ரசத்தால் என் உள்ளம் தேற்றியே, மரண தருவாயில் என்னை அவர் கண்டார் அன்பாய், எரிகோ நகர் வீதிதனிலே. எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார், எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார், எந்த நல்ல இயேசு என் சிந்தை கவர்ந்தார், என்றென்றும் என் சிந்தை கவர்ந்தார். அப்போஸ்தலர் 4வது அதிகாரம் 12வது வசனம். Let's turn our Bibles to Acts chapter 4 and verse 12. அவராலே அன்றி வேறொருவராலும் இரட்சிப்பு இல்லை. நாம் இரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான்.
Neither is there salvation in any other, for there is none other name under heaven given among men whereby we must be saved.
இங்கே பார்க்கிறோம், இயேசு என்கிற நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. எதற்காக அந்த நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த ரட்சிப்பை குறித்து மத்தேயுவிலே ஒரு தேவதூதன் வந்து சொல்லுகிறார். 21வது வசனம், மத்தேயு 1:21. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனத்தின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். எப்படிப்பட்ட ரட்சிப்பை கொடுப்பதற்காக இயேசு இந்த உலகத்திலே வந்தார் என்று பார்த்தீர்களானால், நம்முடைய பாவங்களை நீக்கி நம்மை ரட்சிப்பதற்காக இயேசு இந்த உலகத்திலே வந்தார். அப்படிப்பட்ட ரட்சிப்பை கொடுப்பதற்கு வேறொரு நாமம் இயேசு என்கிற நாமத்தை தவிர கட்டளையிடப்படவில்லை. எப்படி நாம் ரட்சிக்கப்படுகிறோம்? நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த ரட்சிப்பை நாம் பெறுகிறோம். ரோமர் 10வது அதிகாரம் 9வது வசனம் என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நாம் ரட்சிக்கப்பட வேண்டுமானால் இயேசுவின் நாமத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும். அவர் மரித்தோரிலிருந்து தேவன் அவரை எழுப்பினார் என்று நாம் இருதயத்திலே விசுவாசித்தால் நாம் ரட்சிக்கப்படுவோம். நீதியுண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். Romans 10:9 and 10.
That if thou shalt confess with thy mouth the Lord Jesus, and shalt believe in thine heart that God hath raised him from the dead, thou shalt be saved. For with the heart man believeth, and with the mouth confession is made unto salvation.
What is the importance of the name of Jesus? ஏன் அந்த நாமத்தின் சொல்லும் பொழுது, அந்த நாமத்தை நாம் அறிக்கையிடும் பொழுது, அந்த நாமத்திலே தேவனை விசுவாசிக்கும் பொழுது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அந்த நாமத்தின் முக்கியத்துவம் என்ன என்று சொல்லி பார்த்தீர்களானால், தேவன் இந்த உலகத்திலே இயேசு என்கிற அந்த நாமத்திலே இந்த உலகத்திலே வந்து அவதரித்தார் என்று பார்க்கிறோம். பிலிப்பியர் 2வது அதிகாரம் 5லிருந்து 10வது வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது, அவர் தேவன் கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். Let's read Philippians chapter 2, 6 to 10.
Who being in the form of God, thought it not robbery to be equal with God, but made himself of no reputation, and took upon him the form of a servant, and was made in the likeness of men. And being found in fashion as a man, he humbled himself and became obedient unto death, even the death of the cross. Wherefore God also hath highly exalted him, and given him a name which is above every name, that at the name of Jesus every knee should bow, of things in heaven, and things in earth, and things under the earth, and that every tongue should confess that Jesus Christ is Lord, to the glory of God the Father.
Amen. நாம் ஏன் அந்த நாமத்தை சொல்லும் பொழுது, அந்த நாமத்தை விசுவாசிக்கும் பொழுது ரட்சிக்கப்படுகிறோம் என்றால், தேவன் இயேசு என்கிற தன்னுடைய ஒரே பேறான குமாரனை இந்த உலகத்திலே தந்தருளின போது இயேசு தம்மை தாமே, அவர் தேவனுக்கு சமமாயிருந்தார். ஆனாலும் அதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் பரலோகத்தை விட்டு இந்த பூலோகத்திலே ஒரு மனுஷருடைய சாயலை எடுத்துக்கொண்டு அவர் இந்த உலகத்திலே வந்தார். அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாழ்த்தினார். அவர் தம்மை தாழ்த்தி இந்த உலகத்திலே நமக்காக மரித்ததினாலே பிதாவாகிய தேவன் அந்த நாமத்திலே எல்லாருடைய முழங்கால்களும் முழங்கும்படியாகவும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை இயேசுவுக்கு தந்துள்ளார். அதனால்தான் நாம் அந்த நாமத்தை விசுவாசிக்கும் பொழுது நாம் நித்திய ஜீவனை பெறுகிறோம். அதனால தான் நம்ம பார்க்கிறோம், தேவன் அவர் மரித்ததோடு கதை முடிந்திருக்குமானா அந்த நாமத்தில் ஒரு பெரிய முக்கியத்துவம் கிடையாது. ஆனால் அவர் மரித்து உயிரோடு பிதாவினால் எழுப்பப்பட்டார். அதை தான் ரோமர்ல வாசித்தோம். தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசித்து அதை நாம் விசுவாசிக்கும் பொழுது அதிலே சொல்லப்பட்ட சத்தியங்களுக்கு நம்முடைய இருதயத்திலே இடம் கொடுக்கும் பொழுது, அதற்கு கீழ்ப்படியும் பொழுது இயேசுவின் நாமத்தை நாம் விசுவாசித்து நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறோம். பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்கும் சிலாக்கியத்தை அடைகிறோம். இதுவரைக்கும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இயேசுவை உங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களுக்கு கிருபை தருவாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே அப்பா, எல்லா நாமத்திற்கும் மேலான அந்த இயேசு என்கிற நாமத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அந்த நாமத்திலே நீர் இந்த உலகத்திலே வந்து எங்களுடைய பாவங்களுக்காக மரித்து உயிரோடு எழுந்து ஆண்டவரே பரலோகத்திலே வீற்றிருக்கிறீர். நீர் மீண்டும் வரப்போகிறீர். உங்களுடைய வருகைக்கென்று எங்களை ஆயத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். Good morning. Have a good day. God bless you.